இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு ஸ்டைலில் இறால் கிரேவி எப்படி சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இறாலை நல்லா கழுவிட்டு மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்க நரம்பு எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவி தனியாக வச்சுக்கலாம். இறால் கிரேவி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை நல்லா கழுவி வச்சுக்கலாம். அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா தான் இந்த கிரேவியோட ஹைலைட்டே. இது மாதிரி ஒரு தடவை மசாலா ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்ன பீஸ் இஞ்சி தோல் சீவினது கொஞ்சமாக, ஒரு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் தட்டில் விட்டு ஆற விட்டுடலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, சின்னதாக இருந்தால் தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அங்கே தனியாக எடுத்து வச்சுருந்த ஆற வச்சுருந்த மசாலாவை ஒரு சைடு அரைச்சிக்கலாம். அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட அரைக்கும் போகும்போது ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளியில் இந்த மசாலாவை இது கூட சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருந்த இறாலையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். இறால் வந்து ரொம்ப வேகக்கூடாது, ரொம்ப வெந்தால் விரைச்சிரும். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். இது இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.